வணக்கம் நண்பர்களே. dr.ramadoss தன்னுடைய வன்னியர் ஜாதியை மையமாக வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினார். இவர் இந்த கட்சியை தொடங்கிய காலகட்டத்தில் சாலைகளில் உள்ள மரங்களை அவரது கட்சியினர் வெட்டி சாய்த்து வந்தார்கள். இதன் காரணமாக போக்குவரத்து மிகப்பெரிய அளவில் தடைபடும். அதனால்தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை மரம் வெட்டி கட்சி என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் டாக்டர் ராமதாஸுக்கு பிறகு அவரது மகனான அன்புமணி கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வந்தார். ஆன போதிலும் முக்கிய முடிவுகளை dr.ramadoss தான் எடுத்து வருகிறார். இந்த நேரத்தில் தான் நமது மகள் வழி பேரனான mukunthan என்பவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக நியமித்தார் dr.ramadoss. ஆனால் இது அன்புமணி ராமதாசுக்கு பிடிக்கவில்லை. இதற்கு முக்கிய காரணம் இந்த mukunthan தனது சொந்த அக்காள் மகன்தான் என்றாலும் இந்த முகுந்தனின் அண்ணனுக்கு தான் தனது முதல் மகளை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார் அன்புமணி. அதன் காரணமாக இந்த mukunthan கட்சிக்கு வந்து பெரிய அளவில் வளர்ந்து விட்டால் அவரது அண்ணனான தனது மருமகன் பின்தங்கி விடுவார் என்பதற்காக அவரை பாமகவின் இளைஞரணி தலைவர் ஆக்குவதற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். என்றாலும் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் இது சம்பந்தமாக டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே வார்த்தை மோதல் வெடித்த நிலையில் நேற்று இருவரும் சமாதானமாகிவிட்டார்கள். இதற்கு காரணம் பேரனை இளைஞரணி தலைவராகும் முடிவில் இருந்து பின்வாங்கி இருக்கிறார் ராமதாஸ். அதையடுத்து சென்னை பனையூரில் அன்புமணி தொடங்கியுள்ள அலுவலகத்தில் கட்சி பணிகள் நடைபெற்றாலும் முக்கிய முடிவுகள் தைலாபுரம் தோட்டத்தில் என் முன்னணியில்தான் எடுக்கப்பட வேண்டும் என்று dr.ramadoss திட்டவட்டமாக கூறியுள்ளாராம். அதற்கு அன்புமணியும் செவிசாய்த்துள்ளாராம். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தற்போது குடும்ப சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்து திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு, வெற்றி பெறும் தொகுதிகளை கைப்பற்றும் mk.stalin. கடந்த சில தேர்தல்களில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதன் காரணமாகவே திமுக தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. ஆனபோதிலும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்குள் பெரிய அளவில் சலசலப்பு வெடிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரசும் விசிகாவும் வெளிப்படையாகவே பங்கு கேட்ட நிலையில் தற்போது வெற்றி பெறக்கூடிய அதிக தொகுதிகளை திமுகவிடம் கேட்க வேண்டும் என்றும் அந்த ரெண்டு கட்சிகளுமே திட்டமிட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் 5 தொகுதிகளை மட்டுமே பெற்று வந்த விசிகா இந்த முறை 25 தொகுதிகளை கேட்பதற்கு திட்டமிட்டுள்ளது. காங்கிரஸ் 40 தொகுதிகளை கேட்பதற்கு திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தொகுதி பங்கீட்டில் திமுக கூட்டணிக்குள் பெரிய அளவில் சலசலப்பு வெடிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை திமுகவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தொகுதிகளை பட்டியலிட்டு தாங்கள் கைப்பற்றி விட வேண்டும் என்பதற்காக வேலைகளில் தற்போதைய mk.stalin இறங்கிவிட்டார்.
அதற்காக சமீபத்தில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக புலிகளுடன் அவர் ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதில் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எந்தெந்த தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பதை பட்டியலிட்டுள்ளார்களாம். அந்த அடிப்படையில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி என்று தெரியக்கூடிய தொகுதிகளை தாங்கள் கைப்பற்றிவிட வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளார்களாம். அந்த தொகுதிகளில் ஒன்றுதான் ஈரோடு கிழக்கு தொகுதி. இந்த தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிதான் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறது. ஆனால் இப்போது மு.க. ஸ்டாலினுக்கு அந்த தொகுதியை திமுகவுக்கு கைப்பற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளதாம். அதன் காரணமாகவே கடந்த முறை அதே தொகுதியில் போட்டியிடுவதற்கு காங்கிரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து திமுக சார்பில் பணத்தை செலவு செய்து EVKS இளங்கோவனை வெற்றி பெற வைத்தார் மு.க. ஸ்டாலின். ஆனால் சமீபத்தில் அவர் இறந்த நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் வரப்போவதால் இந்த முறை திமுக சார்பில் தான் அங்கு வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு வருகிறாராம். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ மீண்டும் தங்களது வேட்பாளர் தான் அந்த தொகுதியில் களமிறங்க வேண்டும் என்று தயாராகி வருகிறார்களாம். இதன் காரணமாக இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நெருங்கும் போது திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையே சலசலப்பு ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. இப்படி ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு திமுக காங்கிரஸ் இரண்டு கட்சிகளும் போட்டி போடுவதை பார்த்து மு.க. ஸ்டாலினின் காமராஜர் ஆட்சியில் காங்கிரஸ் கட்சிக்கு இப்படி ஒரு சோதனை வந்துருச்சே என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் கிண்டல் செய்து வருகிறார்கள். அடுத்து 48வது நாளில் annamalai சம்பவம் செய்வார், மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்பார். தமிழக பாஜக தலைவர் annamalai சாட்டையடி போராட்டம் நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்து பாஜகவின் மூத்த தலைவர் h.raja ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், annamalai நடத்திய சாட்டையடி போராட்டத்தை திமுகவினர் கிண்டல் செய்து வருகிறார்கள். ஆனால் அண்ணாமலையின் இந்த போராட்டம் சக்தி வாய்ந்த போராட்டம். குறிப்பாக ஆன்மீக சிந்தனை அதிகம் கொண்டவர்கள்தான் இது போன்று செயல்படுவார்கள். ஒவ்வொரு மதத்திலும் இது போன்ற நம்பிக்கைகள் உள்ளன. அந்த வகையில் அண்ணாமலையை பொறுத்தவரை அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்து அவரது சன்னதிக்கு செல்வேன் என்று கூறியிருக்கிறார். அதோடு தமிழ்நாட்டில் நடக்கும் கொடுமைகளை என்னால் தட்டி கேட்க முடியவில்லை. அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினாலும் அதற்கு தடை போடுகிறார்கள். அதன் காரணமாகவே தனக்குள் இருக்கும் கோபத்தை, ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக இப்படி அவர் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்கிறார். இது தமிழக மக்கள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது. இதே தமிழ்நாட்டை பெரியார் பூமி என்கிறார் மு.க. ஸ்டாலின். பெரியார் பெயரை சொல்லிதான் நாங்கள் ஓட்டு வாங்குகிறோம் என்கிறார். அப்படி சொல்லும் இவரால் இங்குள்ள ஆன்மீக தலங்களை அழிக்க முடியுமா? அவ்வளவு தில் இருந்தால் இங்கு எல்லோருமே பெரியார் வழியை தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அத்தனை வழிபாட்டு தலங்களையும் திமுக அரசு இழுத்து மூடுமா? அதற்கு இந்த அரசுக்கு திராணி உள்ளதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் h.raja. அதோடு திமுகவை மக்கள் வெறுக்க தொடங்கிவிட்டார்கள். மு.க. ஸ்டாலினுக்கும் அந்த பயம் வந்துவிட்டது. அதனால்தான் கூட்டணியை விட்டு வெளியேறி விடாதீர்கள் என்று கூட்டணி தலைவர்களின் காலில் விழுந்து கிடக்கிறார். திரைக்கு பின்னால் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தி வருகிறார்.
குறிப்பாக திமுக அரசாங்கத்தின் முக்கிய டெண்டர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள இவ்வளவு வேலைகளை செய்து வருகிறார் ஸ்டாலின். ஆனால் அவர் என்னதான் கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டாலும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மரண அடி கொடுக்க போகிறார்கள். அந்த நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக தலைவர் annamalai திமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக எடுக்கும் முயற்சிகள் புதுமையாக உள்ளது. அதில் 48 நாட்களில் விரதமிருந்து அவர் முருகனை சென்று வணங்கிவிட்டு வரும்போது திமுகவுக்கு பல வகையிலும் சோதனைகள் அதிகரிக்கும். இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட தமிழ்நாட்டு மக்களே தயாராகி விடுவார்கள். அண்ணாமலையின் இந்த சாட்டையடி ஆர்ப்பாட்டத்தின் பலனாக கடவுளே தண்டனை கொடுப்பான், தமிழ் கடவுள் முருகனே திமுகவை தண்டிப்பான் என்று கூறும் h.raja, Periyar பெயரை சொல்லி ஊரை ஏமாற்றி கொண்டு திரியும் திமுக மண்ணை கவ்வப்போகிறது. இனிமேலும் தமிழ்நாட்டு மக்களை ஈவேரா பெயரை சொல்லி mk.stalin ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுக்கு அழிவு காலம் அண்ணாமலையால் தான் வரப்போகிறது. தமிழக அரசியலில் annamalai தான் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். அவரது மாற்று அரசியலின் அடித்தளம்தான் இந்த சாட்டையடி ஆர்ப்பாட்டமே என்று ஒரு அதிரடி கருத்து வெளியிட்டுள்ளார் h.raja.